கோவை மாவட்ட குறும்பா சங்க செயற்குழு கூட்டம். அனைவரும் ஒன்றிணைந்து மண்டல மாநாட்டை சிறப்பாக நடத்த முடிவு. கோவையில் நடைபெற்ற குறும்பா சங்க மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் கோவை மண்டல மாநாட்டை சிறப்பாக நடத்துவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கோவை மாவட்டம் குறும்பா சங்கம் செயற்குழு கூட்டம் பேரூர் பகுதியில் உள்ள குறும்பா நாயனார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் கல்பனா வேலுசாமி தலைமையில் நடைபெற்ற இதில் செயலாளர் சுந்தர்ராஜன், பொருளாளர் கிருஷ்ணசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் தலைமை விருந்தினராக தமிழ்நாடு குறும்பா சங்க மாநில தலைவர் ஐயா ஆர் கிருஷ்ணசாமி கலந்து கொண்டு நிர்வாகிகளிடையே பேசினார். அப்போது பேசிய அவர், ஒரு சமூகத்தின் வெற்றி என்பது அனைவரின் ஒற்றுமையே என்று கூறி அவர், நாம் ஏற்கனவே அனைவரும் ஒற்றுமையாக இருப்பது இப்போது மிக அவசியம் எனவும் குறிப்பிட்டார். கூட்டத்தில் கௌரவ அழைப்பாளர்களாக பச்சை முத்து, மதுரை வழக்கறிஞர் மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் கோவையில் விரைவில் நடைபெறவுள்ள மண்டல மாநாடு சிறப்பாக நடத்துவது குறித்தும் ஆலோசனைகள் நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கான இடம் தேர்வு செய்வது மற்றும் மாநாட்டிற்கான பணிகளை விரைந்து செய்வது மற்றும் மாநாட்டை அனைவரும் ஒன்றிணைந்து சிறப்பாக நடத்துவது என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. குறிப்பாக மாநாட்டிற்கு பல்வேறு முக்கிய தலைவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக அரசியலை சார்ந்தவர்கள் என அனைவரையும் அழைத்து மாநாட்டை நடத்துவது என முடிவு செய்யப்பட்டது. இந்த கூட்டத்தில் குறும்பா சங்கத்தின் முக்கிய கல்வியாளர்கள், மகளிரணி மாணவர் அணி பொறுப்பாளர்கள், முன்னாள் இந்நாள் கிளை மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
இப்போ நல்லதுக்கும் ஆதரவு கொடுக்குறாங்க, கெட்டதுக்கும் ஆதரவு கொடுக்குறாங்க. மக்களுக்கு என்னன்னே தெரியாத ஒரு நிலையில நம்மெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நீங்கள் தெளிவடையணும். சமுதாயம் வளரணும்னா தெளிவு அடையணும். இப்போ நாங்களெல்லாம் அரசியலில் ஒரு வழிகாட்டுனா அந்த அந்த வழிகாட்டுதல் நீங்கள் ஏற்றுக்கணும். ஏன்னா ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்கள ரெண்டு பேரும் ரெண்டு பிரிவாக இருந்து நீங்கள் செய்கிறப்போ அந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருடைய எண்ணங்களை அங்கே ஈடேற்றுவதற்காக நீங்கள் எது நல்லது எது கெட்டது என நாங்களெல்லாம் பல்வேறு தலைவர்களோடு எங்களுடைய சிறப்பான முறையில் மாநில சங்கம் பாடுபட்டு வருகின்றது.